வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. அமைதியையும் சந்தோஷத்தையும் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தா துன்பந்தான் வருமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பத்து நாளாக ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருப்பவருக்கு ஒரு வேளை உணவு கிடைத்தால் பரம சந்தோஷம். தினம் மூன்று நேரமும் சாப்பிட்டு கொண்டிருப்பவருக்கு ஒரு வேளை உணவு கிடைத்தால் அது எந்த ஒரு சந்தோஷத்தையும் அமைதியையும் தராது. ஒருத்தருக்கு லட்டு சாப்பிட்டால் சந்தோஷம், இன்னொருவருக்கு லட்டை பார்த்தாலே துன்பம். ஆகவே இன்பம் துன்பம் என்பது வெளியில் இருக்கும் பொருட்களில் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். மகரிஷி அவர்கள் இன்பமும் அமைதியும் மனதிற்குள் இருந்துதான் வரவேண்டும் என்பதை அறியாதோர் எங்கெங்கெல்லாம் அலைந்து அதை தேடி துன்புறுகிறார்கள் என குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது சந்தோஷம் அமைதியை தேடி அலைந்தாலேயே துன்பம்தான். காரணம், அது என் மனம் சம்பந்தப்பட்டது. இன்பம் அமைதி இரண்டுமே மனதில் தோன்றும் ஒரு உணர்வு. அந்த உணர்வை தூண்டக்கூடிய விஷயங்கள் வெளிச்சூழலில் இருக்கலாம். பரிசாக ஒரு கார் அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறார்கள் என்றவுடன் மனதில் தோன்றும் சந்தோஷம், கார் கொடுப்பதற்கு முன்பு பத்து வருடம் அங்கே வேலை பார்த்திருக்கிறார், அப்பொழுது அவர் சந்தோஷமாக இருந்ததே இல்லையா? மகர்ஷி அவர்கள் இன்பம் என்பது வெளிச்சூழலில் நடக்கிற விஷயங்கள் என் அறிவுக்கு பதிவுகளுக்கு ஒத்ததாக இருந்தால் இன்பமாக உணர்கிறோம். இது இன்பத்திற்கான மகரிஷியின் முதல் விளக்கம். நான் சொன்னதை அப்படியே வாழ்க்கை துணை கேட்டு செய்துவிட வேண்டும் என என் அறிவில் கருமையத்தில் பதியப்பட்டிருப்பதால் அது நடக்காத போது அதை நான் துன்பமாக உணர்கிறேன். இரண்டாவதாக, எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவகாந்த ஆற்றலே மனமாக செயல்படுகிறது. மனம்தான் நினைப்பது, உணர்வது என்ற இரு செயல்களுக்கும் காரண கர்த்தா. உணர்வது என்பது இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்று நான்கு வகைகளாக மகரிஷி கொடுத்திருப்பார்கள். நம்மிடம் இருக்கும் ஜீவகாந்த ஆற்றல் மூலம்தான் நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம், கேட்கிறோம். அதாவது உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம். அப்படி தொடர்பில் இருக்கும் போது நான் செலவு செய்யும் ஜீவகாந்த ஆற்றல் இருப்பை விட அதிகம் இருந்து செலவு செய்தால் இன்பமாக உணர்கிறேன். அதாவது என்னுடைய மணி பர்ஸில் பத்தாயிரம் ரூபா இருக்கு, இதிலிருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து செலவு செய்தால் இன்பம், எட்டாயிரம் வரை செலவு செய்தாலும் இன்பம்.
ஆனால் எட்டாயிரத்துக்கு கீழே வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கும் பொழுது நான் செலவு செய்தால் ஐயையோ காசே கம்மியாக இருக்க, இருப்பு குறைவாக இருக்கும் பொழுதே நான் ஜீவகாந்த ஆற்றலை செலவு செய்தால் அது துன்பமே. பரிசிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் செலவு செய்கிறேன், யாரோ என் பரிசில் எட்டாயிரம் வைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அதை அமைதியாக உணர்கிறோம். அதாவது என் ஜீவகாந்த ஆற்றலின் செலவும் வரவும் சமமாக எனது இருப்பு குறையாமல் இருக்கும் பொழுது மனம் அமைதியாக இருக்கிறது. ஆகவே இன்பம், துன்பம், அமைதி அனைத்தும் என் மனம் என்ற ஜீவகாந்த ஆற்றலின் அளவையும் தரத்தையும், அதாவது பதிவுகளையும் பொறுத்தது என்பதை புரிந்து கொண்டால் வெளிச்சூழலுக்கு நம் மனம் அடிமையாகாமல், அதாவது வெளிச்சூழல் என் சந்தோஷத்தை கெடுக்காத அளவிலே சந்தோஷமாக, அமைதியாக, ஆனந்தமாக நாம் ஒவ்வொருவரும் வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே, வேதாத்ரிய பயணம் அதற்கே. வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.